பக்கம் பக்கம் பதிலடி, சந்து பந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வீர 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 வீரவேல், வெற்றி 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 வேல், வெற்றிவேல் முருகனுக்கு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அராஜக
மல்லகத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயிலும் நவின்றெழுந்த அச்சரம் என்ற தாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றும் ஒரு எழுத்துமே சொல்ல வேண்டுமில்லையே. நமச்சிவாய ஐந்தெழுத்தும் நீக்குமே நிலைகளும் நமச்சிவாய பஞ்சு கஞ்சி பூரணமான வாழ்க்கை நமச்சிவாய.
பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே வெற்றிவேல் வெற்றிவேல்.
தமிழர்களுடைய வழிபாட்டு முறையில மிக முக்கியமானது இந்த தீப வழிபாடு. கார்த்திகை ஜோதி அன்றைய தினம், திருக்கார்த்திகை அன்றைய தினம் எல்லா கோவிலிலும், குறிப்பா மலை கோவில்ல மலை மேல இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்துறது தான் தமிழர்களுடைய மிக முக்கியமான வழிபாட்டு நடைமுறையா இருந்துட்டு இருக்குது. ஆனா தமிழர்களுக்காக இருக்கிறேன்னு சொல்ற இந்த அரசாங்கம் தமிழர்களுடைய வழிபாட்டு உரிமையை குழி தோண்டி இன்னைக்கு புதைச்சிருக்குது. தீபத்தூண்ல தீபமேத்தோன்னு சொல்லி உயர் நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்குது. ஒரு நீதிபதி மாத்திரமல்ல, ரெண்டாவது டிவிஷன் பெஞ்சிலேயே அது உறுதியா இருக்குது. எவ்வளவு வன்மம் இருந்தா, இந்து மதத்தின் மேல எவ்வளவு வெறுப்பு இருந்தா இந்த அரசாங்கம் அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவினை காலில் போட்டு மிதிச்சு அந்த தீபமேத்தனு போன மக்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி கைது பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளவு கொடுமை பாருங்க. எந்த மாநிலத்திலேயாவது இந்த மாதிரி ஒரு நீதிமன்றம் ஒரு அரசாங்கத்து மேல நம்பிக்கை இல்லாம மத்திய படையை வர சொல்லி நீங்க போய் தீபம் ஏத்துங்க, வழிபாடு பண்ணுங்கன்னு நம்ம பாரத நாட்டுல எந்த மாநிலத்திலையும் எந்த நீதிமன்றமும் இதுவரைக்கும் உத்தரவு போடல. ஆனா தமிழ்நாட்டுல இன்னைக்கு நீதிமன்றம் இந்த தமிழ்நாடு போலீஸ் நம்பல. தமிழ்நாடு போலீஸ்னால இந்துக்களுக்கு நீதி கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த ஸ்டாலினுடைய கைக்கூலியா, திமுகவுடைய கைக்கூலியா இந்த அரசு துறை எல்லாம் செயல்படுது. ஆகவே சகோதரர்களே, கைதுக்கு நாம பயப்பட போறதில்ல. இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தின் மேல நீதிமன்றத்துக்கே நம்பிக்கை கிடையாது. இந்த அரசாங்கம் நமக்கு சவால் விடல, நமக்கு சவால் விடல, முருகனுக்கு சவால் விட்டுருக்கு இந்த அரசாங்கம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு சவால் விட்டுருக்குது. முருகப்பெருமானுக்கு சவால் விட்ட இந்த அரசாங்கத்தை சும்மா விடலாமா? இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பணுமா வேண்டாமா? இன்னையிலிருந்து நாம கிளம்ப.
நம்புவோம், வீடு வீடா சொல்லுவோம். இந்த இந்து விரோத அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவோம்.
ஓட்டுக்காக, சிறுபான்மை ஓட்டுக்காக, பெரும்பான்மை இந்துக்களை, பெரும்பான்மை இந்துக்களை உணர்வுகளை சீண்டாதே, உணர்வுகளை சீண்டாதே.
சிறுபான்மை ஓட்டுக்காக, பெரும்பான்மை இந்துக்களின் பெரும்பான்மை இந்துக்களின் உணர்வுகளை சீண்டாதே, உணர்வுகளை சீண்டாதே, நீதியரசர் செந்தில்குமாரை, நீதியரசர் செந்தில்குமாரை
நீதி அரசர் செந்தில்குமாரை, நீதி அரசர் செந்தில்குமாரை விமர்சித்தால் எதிர்க்கிற நீதி அரசர் சாமிநாதனை, நீதி அரசர் சாமிநாதனை எதிர்த்தாக்கா பம்புற, எதிர்த்தாக்கா பம்புற.
விமர்சித்தால் எதிர்க்கிற, நீதியரசர் சாமிநாதனை, நீதியரசர் சாமிநாதனை, எதிர்த்தாக்க பம்புற, எதிர்த்தாக்க பம்புற, கண்டிக்கின்றோம், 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 நீதிமன்ற உத்தரவை, நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாத தமிழக அரசை,
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நீதிமன்ற உத்தரவை, நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாத தமிழக அரசை, செயல்படுத்தாத தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
செயல்படுத்தாத தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நீதியரசர் சாமிநாதனை,
நீதி அரசர் சாமிநாதனை, நீதி அரசர் சாமிநாதனை
நீதியரசர் சாமிநாதனை விமர்சனம் செய்த திருமாவளவன்,
நீதி செய்த திருமாவளவன், விமர்சனம் செய்த திருமாவளவன்,
விமர்சனம் செய்த திருமாவளவன், டி ஆர் பாலு வெங்கடேசன்
டி ஆர் பாலு வெங்கடேசன் ஆகியோரை கண்டித்து
ஆகியோரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஜெய் ஜெய் ஜெய்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.